அனைவருக்கும் இனிய வணக்கம். வெள்ளிக்கோள் எதனால் எவ்வளவு வெப்பமானது? நாம் அனைவருக்கும் தெரியும். சூரியனின் மிக அருகில் உள்ள கோள் புதன்கோள். அதைவிட இரண்டாவதாக உள்ள வெள்ளிக்கோள் எதனால் எவ்வளவு அதிகமான வெப்பமானது? அந்த அரிய தகவலுடன் உங்கள் ரமேஷ். அதாவது வெள்ளிக்கோள் என்பது சூரிய மண்டலத்திலேயே மிக வெப்பமான கோளாகும். இது குறிப்பாக அதன் வளிமண்டலத்தில் உள்ள காரணிகளால் தான் எவ்வளவு வெப்பமாக உள்ளது. வெள்ளிக்கோளின் வளிமண்டல அமைப்பானது மிகவும் அடர்த்தியானது மற்றும் பெரும்பாலும் கார்பன் டைஆக்சைடு வாயுவால் நிரம்பியுள்ளது. இந்த கார்பன் டைஆக்சைடு வாயு தான் 96% உள்ளது. இது சூரிய கதிர்களை கிரகித்து அவற்றை வெள்ளிக்கோளிலிருந்து தப்ப விடாமல் திரும்ப மறுபடியும் வெள்ளிக்கோளுக்குள்ளேயே எதிரொலிக்கிறது. இதனால் அந்த வெள்ளிக்கோளின் வெப்பம் அதிகமாக ஏற்படுகிறது. கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் என்றால் என்ன? பூமியிலிருந்து சூரிய ஒளியின் புவியின் மேற்பரப்பில் படிந்து மீண்டும் வெளியே செல்கிறது. ஆனால் வெள்ளிக்கோளில் கார்பன் டை ஆக்சைடு அவ்வாறு வெளியேற்றப்படுவதில்லை. அந்த கார்பன் டை ஆக்சைடு வெள்ளிக்கோளில் நுழையும் சூரிய கதிரை மீண்டும் எதிரொலித்து மறுபடியும் வெள்ளிக்கோள்களே அனுப்புகிறது. இதனால் வெள்ளிக்கோளின் வெப்பம் மிக அதிகமாகிறது. அதேபோல் ஆல்பிடோ மற்றும் மேகங்கள். வெள்ளியின் வளிமண்டலத்தில் அதிக அளவு சர்க்குலேட் அமிலம், அதாவது சல்பூரிக் ஆசிட் என்று சொல்வோம், அதனால் மேகங்கள் நிறைந்துள்ளன. இவை வெள்ளியை மிகவும் பிரகாசமாக தோற்றம் அளிக்கிறது. சூரிய ஒளியை பிரதிபலிக்கும் போது கூட அவற்றின் அடியில் உள்ள வெப்பம் வெளிப்படாமல் தடுக்கப்படுகிறது. ஆகையால் தான் நாம் இரவு வானில் பார்க்கும்போது கூட வெள்ளிக்கோள் மிகவும் பிரகாசமான கோளாக தெரியும். வெள்ளிக்கோளின் சராசரி மேற்பரப்பு வெப்பநிலை 465 டிகிரி செல்சியஸ் முதல் 475 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கிறது. இது அதன் சீற்றமான நிலவுவதற்கு முக்கியமான காரணம். நெருக்கமான புவி வெளி. வெள்ளிக்கோள் புவியை விட சூரியனுக்கு நெருக்கமாக இருக்கிறது. சூரியனிடமிருந்து அதிக அளவு கதிர்வீச்சு பெற்று அது மேலும் காற்றில் நிறைந்த வெப்பத்தை வலுப்படுத்துகிறது. சுழற்சி மாறுபாடு. வெள்ளிக்கோள் சுழற்சி மிகவும் மெதுவாக சுழல்கிறது. 243 புவி நாட்களில் ஒரு முறை சுழல்கிறது. இதனால் அதன் முந்தைய கிரக தாழ்வு மற்றும் வளிமண்டல வெப்பம் குறைவானது. சுழற்சியின் போது கடுமையாக எதுவும் இயங்குவதில்லை. இதனால் தான் வெள்ளிக்கோள் மிகவும் வெப்பமாக இருக்கிறது. இந்த வெள்ளிக்கோள் மனிதர்கள் வசிப்பதற்கு ஏதுவாக இல்லை.
இதேபோல் நமது பூமியில் கார்பன் டை ஆக்சைடு அளவு அதிகரித்தே கொண்டு போனால் இந்த வெள்ளிக்கோள் மாதிரியே நாம் பூமியும் மாறுவதற்கு அதிகமான வாய்ப்புள்ளது. ஏனென்றால் வெள்ளியும் புவியும் ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் ஏறத்தாழ ஒரே மாதிரியே உள்ளது. இந்த வெள்ளிக்கு விடிவெள்ளி என்று பெயர் ஒன்று. இதுவும் 450 கோடி ஆண்டுகள் ஆகிறது. சூரிய குடும்பத்தின் இரண்டாவது கோள். இரவு வானில் நிலவை தவிர்த்து அதிக பிரகாசத்துடன் தெரிவது இந்த வெள்ளிக்கோள் தான். இதன் விட்டம் 12,104 கிலோமீட்டர், அடர்த்தி 5243 கிலோமீட்டர். இது தன்னைத்தானே சுற்றி கொள்ள 243 புவி நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் பூமியானது தன்னைத்தானே ஒரே நாளில் சுற்றி விடுகிறது. ஆனால் வெள்ளிக்கோள் மிக மெதுவாக தான் சுற்றுகிறது. அதாவது சூரியனை சுற்றி வர 224 நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் தன்னைத்தானே சுற்ற 243 நாட்கள் எடுத்துக்கொள்கிறது. சூரியனிடமிருந்து 10,82,00,000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சூரிய ஒளியானது வெள்ளிக்கோளை அடைய 6 நிமிடங்கள் ஆகிறது. இதன் வெப்பநிலை 464 டிகிரிக்கு மேல் உள்ளது. இந்த கோளையும் கிழக்கு அடிவானில் சூரிய உதயத்துக்கு முன்னர் அல்லது மேற்கு அடிவானில் சூரிய மறைவுக்கு பின்னர் பிரகாசமாக நாம் வெறும் கண்களாலே பார்க்க முடியும். இதன் வளிமண்டல அழுத்தம் பூமியில் உள்ள அழுத்தத்தை போன்று 100 மடங்கு அதிகம். இதன் நிலப்பரப்பு பெரும்பாலும் பெண்களின் பெயராலே சூட்டப்பட்டுள்ளது. தொலைநோக்கி மூலம் காணும்போது நிலவில் உள்ள பிறைகள் போல இந்த வெள்ளிக்கோளிலும் பிறைகள் தெரியும். இந்த பிறைகளை கலிலியோ ஆய்வு செய்துள்ளார். சோவியத் யூனியனின் வெனீரா, அமெரிக்காவின் மரைனர், சோவியத் பிரெஞ்சு கூட்டாக அனுப்பிய வேகா, அமெரிக்காவின் மெக்கலன், ஐரோப்பிய யூனியன் venus எக்ஸ்பிரஸ் ஆகியவை இந்த வெள்ளிக்கோளை ஆராய்ச்சி செய்ய அனுப்பப்பட்ட செயற்கைக்கோள்களாகும். பொதுவாக இந்த கோளை விடிவெள்ளி என்று அழைப்போம். இதனுடைய கிராவிட்டி, அதாவது வெள்ளி ஈர்ப்பு விசையை பார்த்தால் புவியை விட சற்று குறைவு. அதாவது புவியின் ஈர்ப்பு விசை 9.8 மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர். ஆனால் இதனோட ஈர்ப்பு விசை சற்று புவியை விட சற்று குறைவாக இருக்கும். அதாவது 8.87 மீட்டர் பர் செகண்ட். நாம் பூமியில் வசிப்பவர் வெள்ளிக்கோளுக்கு போனால் ஒரு சிறிய மாஸ் குறைவாக இருக்கும். இது போன்ற அரிய தகவல்களுடன் மற்றொரு நாள் சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.